Hi friends, welcome to my channel. Chicken soup street food டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்றும் பாதியுமாக இடித்து எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு நல்லா பவுட்ராக இடித்து எடுத்துக்கிட்டேன். குக்கரில் இப்போ இடித்து வச்ச ரெண்டத்தையும் ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போதே நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கிட்டேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை. சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு, மஞ்சள். 5 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதையும் இந்த சிக்கன் சூப்போடு சேர்த்துக்க போகிறேன். 2 to 3 minutes அது குக் ஆனதும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொஞ்சம் பெப்பர். ஸ்ட்ரீட் ஃபுட் டேஸ்ட்டில் chicken soup ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.